Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் மூத்த வழக்கறிஞரான திரு வில்சன் அவர்களை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி ஒருத்தரை மிக மோசமாக நடத்தினார் என்று பல்வேறு வழக்கறிஞர்கள் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி கிட்ட ஒரு புகாரை கொடுத்திருக்கிறாங்க. பாஜகவினர் அந்த வீடியோவை நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, நீதிபதிக்கும் திரு வில்சன் அவர்களுக்கும் என்ன நடந்தது என்பதை வீடியோவாக ட்விட்டர் பக்கத்துல சமூக வலைதளங்கள்ல பரப்புவதை பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு, என்ன கேஸுக்காக வாதாடும் போது இந்த பிரச்சனை வந்துச்சு, எதற்காக நீதிபதி அப்படி பேசினார், இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொடர்பான ஒரு வழக்கு வருது. அது வந்து என்ன அப்படின்னா, அதுல அந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய பணி நியமனத்தில் முன்னாள் இராணுவத்தினருக்கான இடஒதுக்கீடு இருக்கு, எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா. அந்த கோட்டாவில் வந்து குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து அந்த கோட்டாவின் கீழ் தனக்கு பணி வழங்கணும்னு ஒரு மனுதாரர் வழக்கு தொடர்றார். அந்த மனுவில் வந்து தனி நீதிபதியாக இருந்த நீதியரசர் விக்டோரியா கௌரி வந்து அந்த மனுதாரருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தீர்ப்பு வந்து வேறு பல்வேறு தீர்ப்புகளிலிருந்து மாறுபட்ட தீர்ப்பு. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா, இதே தொடர்பான வெவ்வேறு வழக்குகளில் ஒவ்வொரு நீதியரசர்கள் எப்படி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, இதே மாதிரியான ஒரு வழக்கில் நீதியரசர் RN Manjula அவர்கள் வந்து வேறு மாதிரியான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வுல வந்து நீதியரசர்கள் PT Asha, பரத சக்கரவர்த்தி அவங்க வேறு மாதிரியான தீர்ப்பெல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆக இப்படி ஒரு சூழல் இருப்பதால் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த வழக்கில் வந்து மேல்முறையீடுக்கு போகுது. அந்த மேல்முறையீட்டு வழக்கில் தமிழ்நாடு அரசின் சார்பாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வாதிட வந்தார். அப்படி பொதுவாக இப்படி மேல்முறையீடு செய்யப்பட்டு இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வுக்கு இது மாதிரியான வழக்குகள் மாற்றப்படும் போது, இதே வழக்கிலே முன்னர் உத்தரவு பிறப்பித்திருந்த அந்த தனி நீதிபதி வந்து அந்த இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் இருக்கக்கூடாது என்பது மரபு. ஏன் அப்படின்னா, நான் தனி நீதிபதியா இருந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன், அப்போ அதுக்கு மேல்முறையீடு போகும்போது மறுபடியும் நானே உட்கார்ந்தேன் அப்படின்னா அது வந்து நன்றாக இருக்காது அப்படிங்கிற மரபின் அடிப்படையில் பொதுவாக யாரும் அப்படி இருக்க மாட்டார். ஆனால் அன்றைக்கு இந்த வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்ட போது அது இரு நீதிபதிகள் அமர்வுக்கு வருகிறது. அதுல வந்து நீதியரசர்கள் ஆர் சுப்பிரமணியனும் முன்னர் இதே வழக்கில் மனுதாரருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்த நீதியரசர் விக்டோரியா கௌரி இருக்காங்க.
இப்படி இருக்கிற சூழலில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய வாதத்தை தொடங்கும் பொழுது விக்டோரியா கௌரி அவர்கள் முன்னர் இந்த வழக்கில என்ன தீர்ப்பு சொன்னார் அப்படிங்கிற அந்த வாசகத்தை அவர் சுட்டிக்காட்ட தொடங்குகிறார். ஆனால் இவர் என்ன நினைச்சுக்கிறார்னா, அந்த நீதிபதியை வழக்கிலிருந்து விலக வேண்டும் என்று வில்சன் அவர்கள் குறிப்பிடுகிறார் அப்படின்னு நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் தவறாக புரிந்து கொண்டு வில்சன் அவர்களை நோக்கி அவர் கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்த தொடங்குகிறார். அதுலதான் வந்து சிக்கல் வருகிறது. மறுபடியும் வில்சன் சொல்றார், நான் வந்து அவங்களை விலக சொல்லலை, நான் வந்து அவங்க தீர்ப்புல என்ன சொன்னாங்கிறத சுட்டிக்காட்டி, இப்போ முன்னர் வழக்கில் என்ன தீர்ப்பளிக்கப்பட்டது என்பதை சுட்டிக்காட்டி தானே நான் அது தொடர்பான வாதத்தை நம்ம வைக்க முடியும். அப்ப அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்றதுலதான் நான் அவர்கள் பெயரை குறிப்பிட்டேனே தவிர அவர்கள் இங்கே இருக்கக்கூடாது, இந்த வழக்கிலிருந்து அவங்க விலகணும் அப்படிங்கிறத நான் குறிப்பிடவில்லை என்று வில்சன் வந்து சொல்றார். ஆனால் அப்போது வந்து இவர் மீண்டும் மீண்டும் வந்து நீதியரசர் வந்து வில்சன் அவர்களை நோக்கி சில வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகிறார். அதில் வந்து தனி மனித தாக்குதலே இருக்கிறது. குறிப்பாக வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, fantastic fantastic Wilson, do all this gimmicks in parliament not here அப்படின்னு சொல்றாரு. அதாவது பாராட்டுக்கள் வில்சன், உங்களுடைய வித்தைகளை எல்லாம் நாடாளுமன்றத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இங்கு வேண்டாம் அப்படிங்கிறார்.
பார்லிமெண்ட்டை இதுல இழுக்க தேவையே இல்லையே, வழக்குக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் சம்பந்தமே இல்லையே.
அதான் சொல்றேன், அதாவது வில்சன் அவர்களை தனிப்பட்டு குறிப்பிட்டு, இப்ப நீங்க பொதுவாக நீங்கள் இது போன்று பேசுறீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்னா, வழக்கு தொடர்பாக மட்டும்தான் ஒரு வழக்கறிஞரை வந்து குறிப்பிட வேண்டுமே தவிர அந்த வழக்கறிஞரை தனிப்பட்ட முறையில நீதியரசர்கள் எதுவும் சொல்லக்கூடாது. அதுதான் வந்து நடைமுறை. ஆனால் இவர் என்ன பண்றாருன்னா, நீதியரசர் இவர் ஒரு பார்லிமெண்டேரியன், இவர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை சுட்டிக்காட்டி அவர் சொல்லுகிறார், இது நாடாளுமன்றத்தினுடைய கண்ணியத்திற்கே இழுக்கு. அது போக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து இது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அதே போல வந்து அவருடைய வகிக்கிற அந்த ஒரு மக்களவை மாநிலங்களுடைய உறுப்பினர் என்ற பொறுப்பின் மாண்புக்கு வந்து குந்தகம் விளைவிக்கிற செயல்தான் இது. இது கிட்டத்தட்ட ஒருத்தரை வந்து நீங்க பார்க்கிற வேலையை சொல்லி ஒருத்தரை திட்டினோம்னா எப்படியோ அதற்கு ஈக்குவலானது. இப்போ ஒரு நீங்க ஒருவரை கேவலமாக அவர்கள் பார்க்கிற வேலையை வைத்து ஒருவரை நீங்கள் கேவலப்படுத்துவதோ அசிங்கப்படுத்துவதோ எப்படியான ஒரு செயலோ அதற்கு சமமான ஒரு செயல்தான் வந்து இப்போ வில்சன் அவர்களை நோக்கி வந்து உங்கள் வித்தையெல்லாம் நாடாளுமன்றத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவது என்பது வந்து அப்படிப்பட்ட ஒரு செயல். ஆக இதை வந்து உடனடியாக தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாடு முழுமையும் இருக்கக்கூடிய ஒரு 200 வழக்கறிஞர் சங்கங்கள் இணைந்த ஒரு கூட்டமைப்பு அது. அந்த கூட்டமைப்புடைய தலைவர் மாரப்பன் அவர்கள் ஒரு நீண்ட மனு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு வந்து எழுதியிருக்கிறார். அதனுடைய நகல் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இது போன்ற வந்து ஒரு வழக்கறிஞரை நேரடியாக குற்றம் சொல்வது என்பது தவறான ஒரு செயல். நாங்கள் வந்து ஒரு வழக்கில் வாதிட வந்திருக்கிறோம் என்பதற்காக எங்களுடைய சுயமரியாதையை நாங்கள் தியாகம் செய்துவிட வேண்டுமா என்பது போன்ற ஒரு உரிமை குரல் வந்து அந்த மனுவிலே எழுப்பப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து பொதுவாக நம்ம பெஞ்ச் அண்ட் பார் அப்படின்னு சொல்லுவோம். எப்பவுமே வந்து அந்த ஜுடிஷரி, நம்முடைய நீதித்துறை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் அதனுடைய இரண்டு சக்கரங்கள் வந்து பாரும் பெஞ்சும். அதாவது பெஞ்ச் என்பது வந்து நீதிபதிகளை குறிக்கும், பார் என்பது வழக்கறிஞர்களை குறிக்கும். ஆக வந்து அந்த ஒரு பாரும் பெஞ்சுக்குமே வந்து ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் ஒரு நீதி நிர்வாகம் என்பது ஒரு முறைப்படி நடக்கும். ஆனால் இங்கே வந்து குறிப்பிட்ட அளவில் வந்து இது இப்போது மட்டுமல்ல, இதே நீதியரசர் வந்து பல்வேறு வழக்கறிஞர்களை இதை போல பேசியிருக்கிறார் என்பதும் வந்து தெரிய வந்திருக்கிறது. அதையும் வந்து அந்த மனுவிலே சுட்டி காட்டப்பட்ட இருக்கிறது. ஆகவே இப்படி இருக்கிற ஒரு நிலையில் வந்து ஒரு கண்காணிப்பு குழு ஒன்று அமைக்க வேண்டும். அதாவது நீதிபதிகள் வந்து வழக்கறிஞர்களை வந்து தவறாக பேசக்கூடாது, அவர்களுடைய சுமூகமான உறவை பேணுவது குறித்து ஒரு கண்காணிப்பு குழு இருக்கணும். அதே போல வந்து ஒரு குறைதீர் நடைமுறை, ஒரு கிரீவன்சஸ் சிஸ்டம், இது மாதிரி வந்து ஒரு நீதியரசர் மீது ஒரு வழக்கறிஞர் புகார் தெரிவிக்க விரும்பினால் அதற்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து இந்த மனுவிலே கோரப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் மோகனகிருஷ்ணன் அவர்களும் வந்து இதே போன்ற ஒரு மனுவை வந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய சார்பாக கொடுத்திருக்கிறார். இந்த மனுக்கள் எல்லாமே வந்து விசாரணைக்கு, அதாவது கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த நீதியரசருக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மை போன்றவர்களுடைய வேண்டுகோள். இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு வேடிக்கையே என்ன அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்பு தான் உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குது. அதாவது வந்து கர்நாடகாவில் இதே போல வந்து ஒரு திறந்த நீதிமன்றத்தில் ஒரு நீதியரசர் வந்து மோசமாக பேசி விடுகிறார். இது வந்து பாகிஸ்தானா அப்படின்னு கேட்கிறார். நீங்கள் அதெல்லாம் இது பண்ணியிருப்பீங்க. இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கிற ஒரு பகுதியை சொல்லும் பொழுது அது வந்து பாகிஸ்தான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது வந்து உச்சநீதிமன்றமே அவரை நேரடியாக கண்டிக்கிறது. நீங்க வந்து இது போன்ற நீதியரசர்கள் வந்து இது போன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படாதவர்களாக இருக்க வேண்டும், நீங்கள் வந்து தெளிவாக பேசணும். ஏன்னா இப்போது பார்த்தீங்கன்னா நீங்க போஸ்ட் கோவிட், அதாவது கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இன்றைக்கு நீதிமன்ற நடைமுறைகள் எல்லாமே வந்து ஆன்லைன்ல வருது, லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க, எல்லோரும் பார்க்கிறார்கள். அப்போ நீங்கள் வந்து கூடுதல் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதியரசர் சந்திரசூட் தலைமையிலான 5 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து அந்த கர்நாடக நீதிபதியை வந்து கண்டிக்கிறது. கர்நாடக உயர் நீதிமன்ற நீதிபதி உடனடியாக மன்னிப்பு கேட்கிறார். ஆக இதெல்லாம் நடந்து ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள இவர் இதே போல ஒரு வழக்கறிஞரையே வந்து தனி மனித தாக்குதல் நடத்துகிற அளவில் பேசுகிறார். அது வந்து சரியான செயல் இல்லை அப்படிங்கிறதான். அதே போல அந்த கடிதத்திலேயே இந்த இதில் வந்து ஒரு வழக்கறிஞர்களை பற்றி எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இந்த 5 நீதிபதிகள் அடங்கிய அமர்வுல, அதாவது சந்திரசூட் தலைமையில் நீதியரசர்கள் சஞ்சய் கண்ணா, PR Gavai, Suryakant, Rishikesh Rai ஆகிய 5 நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வு குறிப்பிட்ட கருத்துல அந்த PR Gavai என்கிற நீதியரசர் வந்து வழக்கறிஞர்கள் வந்து இந்த நீதி நிர்வாகத்திற்கு உங்களுக்கு நீதியரசர்களுக்கு துணை நிற்பவர்கள் தான் வழக்கறிஞர்கள், அவர்களை வந்து ஏதோ உங்களுக்கு வேலைக்காரர்கள் போலவும் இல்லை அவங்களுடைய இது போலவும் நீங்க வந்து அவர்களை நடத்தக்கூடாது, அவர்கள் நீதியரசர்களுக்கு நீதிபதிகளுக்கு கொடுக்கக்கூடிய அதே சமமான மரியாதை வழக்கறிஞர்களுக்கு கொடுக்கும், மூத்த வழக்கறிஞர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று PR Gavai அவர்கள் அந்த வழக்கிலே கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி அந்த மனுவில் வந்து இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம இதே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக சமீபத்தில் இன்னொரு நடைமுறை உச்ச நீதிமன்றத்திலேயே ஒரு வழக்கறிஞர் யா யா அப்படின்னு பேசுறார். ஏன்னா இன்னைக்கு அது கேஷுவல் டாக் ஆயிடுச்சு, ஏதாவது சொல்றோம்னா யா அப்படின்றோம். ஆனால் அதை வந்து நீதியரசர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஏன்னா இது யா அப்படிங்கிறது மீனிங் வந்து எஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். ஆனாலும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு டீ ஷாப் கிடையாது, நீங்க உங்க விருப்பத்துக்கு பேசுவதற்கு, நீங்க வந்து இது நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து சரியான மாண்போடு தான் பேசணும் அப்படிங்கிறார். ஆனால் இங்கே வந்து இந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, வில்சன் அவர்களை நோக்கி பேசும் பொழுது you guys அப்படிங்கிறார். கைஸ் அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஆண்களை குறிக்கும், மக்களை குறிக்கும். ஆனால் இதை வந்து நீங்க அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது, ஒரு நீதியரசர் பயன்படுத்தக்கூடாது. பொதுவாக ஒரு நீதியரசர் ஒரு சக வழக்கறிஞரை குறிப்பிடும் பொழுது land counsel, land lawyer, my learned friend இப்படி போன்ற வார்த்தைகளைத்தான் அவர் பயன்படுத்தணும். கற்றறிந்த வழக்கறிஞர் அவர்களே, கற்றறிந்த நண்பரே என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர அவர் வந்து என்ன சொல்றாருன்னா you guys அப்படின்னு குறிப்பிடுறார். அப்போ ஒரு வழக்கறிஞர் வந்து யாயா என்று சொல்லும் போது ஒரு நீதிமன்றம் வந்து தேநீர் கடை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றம் வந்து இன்றைக்கு ஒரு உயர்நீதிமன்ற நீதியரசர் அது ஒரு மூத்த வழக்கறிஞரை பார்த்து, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து you guys என்று சொல்லுவது என்பது வந்து சரியானதா? அப்போ உச்ச நீதிமன்றத்தை உயர் நீதிமன்றத்தை தேநீர் கடைகளாக மாற்றுவது யார்? வழக்கறிஞர்களா நீதியரசர்களா என்கிற ஒரு கேள்வியும் இப்போது எழுந்திருக்கு.
இப்ப நீங்க சொல்ல வச்சதை பார்க்கும்போது யாயான்னு சொல்லுவதே தவறு அப்படின்னு இருக்கும்போது ஒரு மூத்த வழக்கறிஞரை பார்த்து ஜிம்மிக்ஸ் எல்லாம் போய் நாடாளுமன்றத்துல வச்சுக்கோங்க அப்படின்னா, இப்ப நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் அங்க ஜிம்மிக்ஸ் தான் பண்றாங்களா அப்படின்ற ஒரு பொருளும் வந்து மக்களுக்கு யதார்த்தமா எழுந்தானே. அப்ப நீதிபதிக்கு இதெல்லாம் தெரிந்திருக்கும் தானே. அப்படி இருக்கும்போது இது போன்ற வார்த்தைகளை நீதிபதி அவர்கள் சொல்வதற்கு முன்னாடி 10 முறை யோசித்திருக்க வேண்டும் தானே. அதே போல தலைமை நீதிபதி அவர்கள் ஒரு நீதிபதியை பாகிஸ்தான் அப்படின்னு சொன்ன நீதிபதியை கண்டிச்சாருன்னு சொல்லி சொல்றீங்க. அதே போல சென்னை உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்கள் இந்த நீதிபதி அவர்களை இவர்கள் பேசிய அந்த வார்த்தைகளை வந்து கண்டிக்க வேண்டும் என்ற குரல்கள் பொதுமக்கள்கிட்ட இருந்தும் வருது. அதை எப்படி பார்க்க?
கண்டிப்பாக அதுக்காக தான் இந்த முன்னுதாரணங்கள் எல்லாம் குறிப்பிட்டோம். இப்போ இந்த மனு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து அதனுடைய நகல் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அப்போ அவங்க வந்து இதை பரிசீலனை செய்துவிட்டு கண்டிப்பாக இவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், குறைந்தபட்சம் அவர் வந்து தன்னுடைய தவறுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கோர வேண்டும் வேண்டுகோளாக இருக்கிறது வழக்கறிஞர் தரப்பில்.
ஏன்னா நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் நேரடியா அவங்க நீதிபதிகளா வர்றதில்லை, அவங்களுமே ஒரு வழக்கறிஞராக தான் இருந்திருப்பாங்க. அவங்களோட அனுபவம் பெற்றுதான் நீதிபதிகளாக மாறுறாங்க. அப்படின்றப்ப சக வழக்கறிஞர்களை மதித்து நடக்க வேண்டும் என்பது ஒரு நியாயமான கோரிக்கை தானே.
கண்டிப்பா இது வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்களை பதட்டப்படுத்தி இருக்கிறது. ஏன்னா செய்திருப்பது மிகப்பெரிய தவறு. அதாவது நீங்க என்னன்னா, இப்போ குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல நீங்க முதல் வழக்கில் வந்து தீர்ப்பளித்த நீதிபதி அந்த அமர்வில் இடம்பெறக்கூடாது என்பது மரபு. மரபை மீறி நீங்க வச்சிருக்கீங்க. ஆனாலும் கூட அவர் அதை சொல்லலை. ஒரு வாதத்தை தொடங்குகிறார், அந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி வாதத்தை தொடங்குகிறார். ஆனால் அந்த தவறு மறைத்து விட வேண்டும் என்பதற்காக அவர் மீது வந்து விமர்சனங்கள் வந்து தனி மனித தாக்குதலாக வைக்கப்பட்டது. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மனுக்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிற இன்னொரு விஷயம், இப்ப நீங்க பொதுவாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த காணொலி காட்சியின் வாயிலாக நடைபெறுகிற விசாரணைகளோ இல்லை நேரடியாக ஒளிபரப்பப்படுகிற அந்த விசாரணைகளோ வந்து அதை யாரும் எடிட் பண்ணி வெளியே பரப்ப முடியாது. ஏன்னா இது வந்து மிக ரகசியமாக பாதுகாத்து வைக்கப்பட வேண்டிய ஒரு இது. ஆனால் இதுல என்ன பண்றாங்கன்னா, இந்த வில்சன் அவர்களை நோக்கி நீதியரசர் பேசிய அந்த குறிப்பிட்ட காணொலி வந்து அது வந்து எடிட் செய்யப்பட்டு கட் செய்யப்பட்டு அந்த பகுதி மட்டும் இது வந்து பரப்பப்படுது. அது எப்படி பரப்பப்படுதுன்னா, பாருங்க, இந்த மாதிரி திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நீதியரசர் வைக்கிற குட்டை பாருங்கள் என்று சொல்லி இது செப்டம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இது பயங்கரமா அது வந்து பரப்பப்பட்டது. அப்போ இது எதற்காக பரப்பப்பட்டது, இல்லை இதற்கு பின்னால் இருப்பவர்கள் யார், அவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, நீங்க சமூக வலைத்தளங்களில் இதை அதிகமாக பரப்பியவர்கள் யாருன்னா பாஜகவினர். அப்போ இது வந்து எப்படி அவர்கள் கைகளுக்கு போனது? அப்போ இந்த கோரிக்கையில வந்து மிக முக்கிய கோரிக்கையாக பதிவாளருக்கு வந்து அந்த காணொலி அவர்களுக்கு எப்படி கிடைத்தது, அது எப்படி வந்து ஒரு ரகசியமான ஒரு ஆவணமாக இருக்க வேண்டிய ஒன்று எப்படி வெளியிலே போனது, அது வெளியே பகிரப்படுவது எவ்வாறு என்பது போல் குறித்து விசாரிக்க வேண்டும் என்றும் வந்து இந்த வழக்கறிஞர் சங்கங்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கின்றன. ஏன் என்று சொன்னால், இப்போ இந்த குறிப்பிட்ட நீதிபதி யார் வந்து முதல் வழக்கில் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துவிட்டு இரண்டாவது அமர்விலும் மரபை மீறி நீடிக்கிறாரோ அவர் பாஜக பின்புலம் கொண்டவர். அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவருடைய நியமனத்தின் போதே இது வந்து சர்ச்சையானது. அவருடைய சமூக வலைத்தள பதிவுகள் எல்லாம் சர்ச்சையானது. ஆக இப்போதும் வந்து அவர் இதே மாதிரி வந்து நடந்து கொள்வதும் அவருக்கு ஆதரவாக அந்த கட்சியினர் வந்து இப்படி பரப்புவதையும் வைத்து பார்க்கும் பொழுது, நீங்கள் வந்து எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞராக பணிபுரிகிறவர்கள் அவர்கள் தத்தம் இயக்கங்களிலே பணியாற்றியவர்கள் தான். அதை யாரும் தடுக்க முடியாது. ஒரு இயக்க செயல்பாடுகளிலிருந்து ஒரு வழக்கறிஞர் வந்து இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் நீதியரசர்களாக வந்த பிறகு அவர்கள் வந்து என்ன செய்யணும்னா, அந்த தொடர்புகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு சுதந்திரமாக அனைவருக்குமான நீதிபதியாக அவர்கள் பணியாற்ற வேண்டும். ஆனால் இங்கே வந்து அப்படி நடக்கிறார்களா என்கிற ஒரு ஐயத்தையும் இந்த விவகாரம் வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா எப்படி இந்த வீடியோ வந்து பாஜகவினருக்கு போச்சு, எப்படி பாஜகவினர் அதை வந்து சோசியல் மீடியால ஏன் இவ்வளவு தூரம் வைரல் ஆக்குறாங்க, அப்போ இது அனைத்துக்கும் பின்பன்னால் வந்து பாஜக இருக்கிறதா? ஏனென்று சொன்னால் வில்சன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பாஜகவை நோக்கி சட்ட ரீதியான ஒரு வலுவாக குரல் எழுப்பக்கூடிய ஒரு நபர். அதே போல இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் வந்து ஜூலை மாதம் அமல்படுத்தப்பட்ட போது அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து போராடுகிற அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களையும் முதல்வரோடு இணைந்து பேசி முதல்வரோட சொல்லி இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு குறித்து ஆய்வு செய்வதற்காக இங்கே ஒரு தனியாக ஒரு ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர் வில்சன்.
ஆமா,
ஆக இப்படி வில்சன் அவர்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் தங்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதற்காக இந்த விவகாரத்தின் மூலமாக வில்சன் அவர்களை குறிவைத்து இது போன்ற அவருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும், அந்த நீதியரசர் அப்படி பேசியதை நீங்க ஊரெல்லாம் பரப்பிட்டோம்னா அப்ப திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இப்படி இருக்காரு அப்படிங்கிற போன ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பாஜகவும் பாஜகவினுடைய ஐடி விங்கோ இல்லை இது போன்ற ஆட்களின் மூலமாகத்தான் சமூக வலைத்தளங்களில் இந்த காணொலி வந்து பரப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காணொலியை வந்து எப்படி நீதிமன்றத்திலிருந்து கசிந்தது, அதை யார் வந்து இப்படி சமூக ஊடகங்களில் வெளியிட்டது என்பது குறித்தும் இது வந்து ஒரு கிரிமினல் குற்றம். ஏன்னா வந்து நீதிமன்றத்தினுடைய ஒரு ஆவணத்தை திருடுவதற்கு சமம் இது. ஆக இதை வந்து எப்படி இது அனுமதிக்கப்பட்டது, இதை செய்தவர்கள் மீது ஒரு கிரிமினல் குற்றத்தின் அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வந்து அந்த வழக்கறிஞர் சங்கங்கள் கொடுத்த மனுவிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பொதுவாகவே நீதிபதிகளாக இருக்கட்டும், அதே போல ஆளுநர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்ற ஒரு போக்கு வந்து சமீப காலமாக நிலவிக்கிட்டு இருக்கு. நீங்க சொன்னதை போல பாகிஸ்தான் என்று ஒரு இடத்தை சொல்றாரு. ஆளுநர் ரவியெல்லாம் வந்து அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதற்காகவே பல்வேறு விஷயங்களை சொல்றாரு. இப்ப கூட மது பாட்டில்கள் கிடைச்சிச்சுன்னு சொன்னாரு. ராமர் கோயில் திறப்பும் போது ஒரு பூசாரி கண்ணில் நான் பயத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது போன்ற பேச்சுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களுக்கும் ஒரு கட்டுப்பாடுகள் வந்து இருக்க வேண்டும். அவர்களுக்கு தனி அதிகாரங்கள் இருக்கிறது என்றால் அது தவறாக பயன்படுத்தப்படும் போது அந்த கட்டுப்பாடுகள் மூலமாக அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சட்ட வரிமுறைகள் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக வந்து ஆளுநர்களாக இருக்கட்டும் அல்லது உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதியரசர்களாக இருக்கட்டும், தங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிற நபர்கள் வந்து சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்போ அதற்காக வந்து பொத்தாம் பொதுவாக நாம் வந்து நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி போயிட முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் அளிக்கப்பட்டிருக்கிற ஒரு பொறுப்பு, ஒரு பதவி. ஆக அதற்கென்று ஒரு சில மாண்புகள் இருக்கின்றன. இப்போ அதை தாண்டி சில நடவடிக்கைகளை எடுப்பது என்பது அந்த பதவிக்குரிய அந்த பொறுப்புக்குரிய மாண்பினை சீர்குலைத்ததாகிவிடும் என்பதால் தான் இப்போ அரசோ இல்லை மற்றவர்களோ வந்து இந்த விஷயத்துல பொறுமை காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து அவர்கள் தான் செயல்பட்டார்கள். இந்த குறிப்பிடுகிற நபர்கள் தான் தங்களுடைய செயல்பாடு எப்படி இந்த பொறுப்புக்கு களங்கம் விளைவிக்கிறது. இப்போ RN ரவியினுடைய தனிப்பட்ட செயல்பாடு என்பது ஒரு ஆளுநர் என்கிற ஒரு பொறுப்புக்கான மரியாதையவே இன்றைக்கு குலைத்துக் கொண்டிருக்கு. அதை போலத்தான் இது போன்ற நீதிபதிகள் தங்களுடைய சுய விருப்ப வெறுப்புக்காக ஒரு மூத்த வழக்கறிஞரையே வந்து அவதூறாக பேசுவது, இல்லை வந்து அவர் வைக்கிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்பை வந்து கிண்டல் செய்து பேசுவது என்பதெல்லாம் வந்து முன் எப்போதும் இல்லாத அளவுக்கான ஒரு நடவடிக்கை. ஆனால் இதெல்லாமே எப்போ எங்க சீர்குலைய தொடங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அனைத்தும் பாஜக ஒன்றியத்திலே ஆளத் தொடங்கிய பிறகுதான். அப்போ மறைமுகமாக பாஜகவினுடைய ஆதரவு என்பதுதான் இவர்களை இப்படி பேச வைக்கிறது. இப்போ நீங்க இது போன்ற சட்டத்தை மீறி செயல்படுகிற நீதியரசர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து நாங்கள் தான் எல்லாம் என்று நினைக்கிற ஆளுநர்களாக இருக்கட்டும், இவர்களை பின்னால் இருந்து இயக்குவது வந்து பாஜக தான் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இப்போ அந்த ஆளுநர் என்ற பொறுப்பினுடைய அதிகாரத்தை மட்டும் உணர்ந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிற ஆளுநர்கள் எல்லா இடங்களிலும் இருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்களில், குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் பாஜகவினுடைய மறைமுக ஆதரவோடு தான் இந்த ஆளுநர் ரவியை போன்றவர்களோ இல்லை கேரளா ஆளுநர் போன்றவர்கள் எல்லாம் இப்படி செயல்படுகிறார்கள். அதே போலதான் சில நீதியரசர்களும் வந்து சட்டத்தை தங்களுக்கு இஷ்டத்துக்கு வளைத்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக சில நடவடிக்கைகளை, சில நிலைப்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். ஆக இது வந்து இதற்கெல்லாம் ஒரு கடிவாளம் போடுகிற அளவில் ஒரு குறிப்பிட்ட வழிகாட்டுதலை தலைமை நீதியரசர் நேரடியாக வழங்கலாம். இது போல ஒரு சிக்கல்களை, நிகழ்வுகளை எல்லாம் பார்த்துவிட்டு தலைமை நீதியரசரே வந்து தனியாக ஒரு சில கைட்லைன்ஸ், இப்படிதான் வந்து நடந்துக்கணும், இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் பிரயோகிக்க கூடாது என்று அவர் இதை வந்து சரி செய்யலாம். நீங்கள் குறிப்பிட்டதை போல இது ஒட்டுமொத்தமாகவே இதை நாம் ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இது வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தமோ ஏதாவது கொண்டு வந்து மட்டும்தான் இந்த பொறுப்பில் இருப்பவர்களும் நீங்கள் வந்து இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்கிற ஒரு சில வரைமுறைகளை நாம் கொண்டு வர முடியும். அது இன்றைய ஒன்றிய அரசு இருக்கிற வரை நடக்காது. ஆனால் இவர்கள் வந்து தங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை இந்த வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் மறைமுக ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இப்போ இது போன்ற ஒரு சட்டமேற்றுகிற வேலையை செய்வார்கள் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.